Praise the Lord brothers and sisters. 2 ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 72 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. ஏலாவின் குமாரனாகிய ஓசேயாவின் எத்தனாம் வருஷத்தில் எசேக்கியா ராஜாவானான்? மூன்றாம் வருஷத்தில். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. எசேக்கியா ராஜாவின் தகப்பன் பெயர் என்ன? ஆகாஸ். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. ஓசேயா டேஸின் ராஜா, எசேக்கியா டேஸின் ராஜா. ஓசேயா இஸ்ரவேலின் ராஜா, எசேக்கியா யூதாவின் ராஜா. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 4. எசேக்கியா எத்தனை வயதில் ராஜாவானான்? 25 வயதில். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 5. எசேக்கியா டேஸிலே டேஸ் வருஷம் அரசாண்டான்? எருசலேமிலே 29 வருஷம். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. எசேக்கியாவின் தாயின் பெயர் என்ன? ஆபி. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 7. ஆபி யாருடைய குமாரத்தி?
சகரியாவின் குமாரத்தி. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 8. எசேக்கியா தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதைச் செய்தான். சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் மூன்றாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 9. எசேக்கியா ராஜா எதை அகற்றி எதை தகர்த்து போட்டான்? மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து போட்டான். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 10. எசேக்கியா ராஜா எதை வெட்டி போட்டான்? விக்கிரக தோப்புகளை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 11. வெண்கல சர்ப்பத்தை பண்ணியது யார்? மோசே. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 12. எசேக்கியா ராஜா எதை உடைத்து போட்டான்? வெண்கல சர்ப்பத்தை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 13. வெண்கல சர்ப்பத்திற்கு இஸ்ரவேல் புத்திரர் தூபங்காட்டி வந்தார்கள். சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 14. எசேக்கியா ராஜா வெண்கல சர்ப்பத்திற்கு என்ன பெயரிட்டான்? நிகுஸ்தான் என்ற பெயரிட்டான். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 15. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே யூதாவின் ராஜாக்களில் யாரைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை.
எசேக்கியாவைப் போல். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 16. எசேக்கியா ராஜா கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்து இருந்தான். சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 17. எசேக்கியா ராஜா எதை கைக்கொண்டு நடந்தான்? கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 18. கர்த்தர் எசேக்கியாவோடிருந்தார். சரியா தவறா என கூறுக. சரி. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 19. எசேக்கியா ராஜா போகிற இடம் எங்கும் அவனுக்கு டேஸ் அனுகூலமாயிற்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 20. எசேக்கியா அசிரியா ராஜாவை சேவித்தான். சரியா தவறா என கூறுக. தவறு. எசேக்கியா அசிரியா ராஜாவை சேவிக்கவில்லை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 21. எசேக்கியா ராஜா எதை தள்ளிவிட்டான்? அசிரியா ராஜாவின் அதிகாரத்தை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 22. பெலிஸ்தரை காசா மட்டும் அதன் எல்லைகள் பரியந்தமும் முறியடித்தது யார்? எசேக்கியா. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 23. டேஸ் கோபுரங்கள் தொடங்கி டேஸ் நகரங்கள் பரியந்தமும் எசேக்கியா பெலிஸ்தரை முறியடித்தான்.
காவலாளர் காக்கிற கோபுரங்கள் தொடங்கி அரணான நகரங்கள் பரியந்தமும். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 24. எசேக்கியா ராஜாவின் காலத்தில் சமாரியாவுக்கு விரோதமாய் வந்து முற்றுகை போட்டது யார்? அசிரியா ராஜாவாகிய சல்மனாசார். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 25. ஓசேயாவின் டேஸ் வருஷத்திலும் எசேக்கியாவின் டேஸ் வருஷத்திலும் சல்மனாசார் சமாரியாவை முற்றுகை போட்டான். 7ஆம் வருஷத்திலும் 4ஆம் வருஷத்திலும். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. சல்மனாசார் முற்றுகை போட்ட சமாரியாவை எத்தனை வருஷம் சென்ற பின்பு ஓசேயாவும் எசேக்கியாவும் அதை பிடித்தனர்? 3 வருஷம் சென்ற பின்பு. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 27. எசேக்கியாவின் டேஸ் வருஷத்திலும் ஓசேயாவின் டேஸ் வருஷத்திலும் சமாரியா பிடிபட்டது. எசேக்கியாவின் 6ஆம் வருஷத்திலும் ஓசேயாவின் 9ஆம் வருஷத்திலும். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 28. அசிரியா ராஜா இஸ்ரவேலை சிறைப்பிடித்து கொண்டு போய் எங்கே குடியேற்றினான்? கோசான் நதியோரமான ஆலாகிலும் ஆபோரிலும் மேதியரின் பட்டணங்களிலும். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 29. கர்த்தருடைய உடன்படிக்கையையும் மோசே கற்பித்த யாவற்றையும் மீறியது யார்? இஸ்ரவேலர். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 30. யூதாவிலுள்ள அரணான சகல பட்டணங்களை பிடித்தது யார்?
அசிரியா ராஜாவாகிய சனகெரிப். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 31. எசேக்கியாவின் எத்தனாம் வருஷத்திலே சனகெரிப் யூதாவின் அரணான பட்டணங்களை பிடித்தான்? 14ஆம் வருஷம். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 32. அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் எங்கே இருந்தான்? லாகீசில். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 33. நான் குற்றம் செய்தேன் யார் யாருக்கு சொல்லி அனுப்பியது? எசேக்கியா சனகெரிப்பிற்கு. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 34. டேஸ் விட்டு டேஸ் போம் என்று எசேக்கியா சனகெரிப்பிற்கு சொல்லி அனுப்பினான். என்னை விட்டு திரும்பி போம் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 35. நீர் டேஸ் சுமத்துவதை சுமப்பேன் என்று எசேக்கியா சனகெரிப்புக்கு சொல்லி அனுப்பினான். நீர் என்மேல் சுமத்துவதை சுமப்பேன் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 36. சனகெரிப் எசேக்கியாவின் மேல் எவைகளை சுமத்தினான்? 300 தாலந்து வெள்ளி மற்றும் 30 தாலந்து பொன். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 37. எங்கே அகப்பட்ட எல்லா வெள்ளியையும் எசேக்கியா ராஜா சனகெரிப்புக்கு கொடுத்தான்? கர்த்தரின் ஆலயத்திலும் ராஜாவுடைய அரமனை பொக்கிஷங்களிலும் அகப்பட்ட எல்லா வெள்ளியையும். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 38. எசேக்கியா ராஜா எவைகளில் பொன் தகடுகளை அழுத்தியிருந்தான்?
கர்த்தருடைய ஆலய கதவுகளிலும் நிலைகளிலும். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 39. கர்த்தருடைய ஆலய கதவுகளிலும் நிலைகளிலும் தான் அழுத்தியிருந்த பொன் தகடுகளை கழற்றி எசேக்கியா சல்மனாசாருக்கு கொடுத்தான். சரியா தவறா என கூறுக. தவறு, சனகெரிப்புக்கு கொடுத்தான். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 13 முதல் 16 வசனங்கள் வரை. கேள்வி எண் 40. சனகெரிப் லாகீசிலிருந்து எவர்களை பெரிய சேனையோடே எருசலேமுக்கு எசேக்கியாவினிடத்தில் அனுப்பினான்? தர்தானையும் ரப்சாரிசையும் ரப்சாக்கேயையும். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 41. சனகெரிப் அனுப்பிய பெரிய சேனையோடே வந்தவர்கள் எதன் அண்டையிலே நின்று எசேக்கியாவை அழைப்பித்தனர்? எருசலேமுக்கு வந்து வண்ணார் துறையின் வழியிலுள்ள மேல் குளத்து சாளகத்தண்டையிலே. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 42. எசேக்கியா ராஜாவின் அரமனை விசாரிப்புக்காரன் யார்? இல்க்கியாவின் குமாரனாகிய எலியாக்கீம். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 43. சம்பிரதியாயிருந்தவன் யார்? செப்னா. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 44. கணக்கனாயிருந்தவன் யார்? ஆசாப்பின் குமாரனாகிய யோவாக். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 45. சனகெரிப் அனுப்பிய பெரிய சேனையண்டைக்கு புறப்பட்டு போன மூவர் யார்? எலியாக்கீம், செப்னா மற்றும் யோவாக். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 46. நீ நம்பியிருக்கிற இந்த நம்பிக்கை என்ன? யார் யாரிடம் சொல்லும்படி ஆள் அனுப்பியது?
சனகெரிப் எசேக்கியாவிடம் சொல்ல. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 47. எது வாய் பேச்சே அன்றி வேறல்ல? யுத்தத்திற்கு மந்திராலோசனையும் வல்லமையும் உண்டென்று சொல்வது. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 48. நீ என்னை டேஸ் படி யார் மேல் டேஸ் வைத்திருக்கிறாய் என்று அசிரியா ராஜா உரைப்பதாக ரப்சாக்கே கூறினான். விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 49. எதின்மேல் ஒருவன் சாய்ந்தால் அது அவன் உள்ளங்கையில் பட்டு உருவிப்போம்? எகிப்தின் மேல் ஒருவன் சாய்ந்தால். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 50. டேஸ் நாணல்கோல் எகிப்து. நெறிந்த நாணல்கோல் எகிப்து. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 51. எருசலேமில் இருக்கிற இந்த பலிபீடத்தின் முன் பணியுங்கள் யார் யாரிடம் கூறியது? எசேக்கியா யூதாவையும் எருசலேமையும் நோக்கி. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 52. எத்தனை குதிரைகளை கொடுப்பேன் என்று ரப்சாக்கே கூறினான்? 2000 குதிரைகளை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 53. அசிரியா ராஜாவாகிய என் ஆண்டவனோடே டேஸ் கூறு என்று ரப்சாக்கே உரைத்தான். சபதங்கூறு என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 54. எதை எப்படி திருப்புவாய் என்று ரப்சாக்கே எசேக்கியாவிடம் கேட்டான்.
சனகெரிப்புடைய ஊழியக்காரரில் ஒரே ஒரு சிறிய தலைவனின் முகத்தை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 55. ரப்சாக்கே எந்த பாஷையிலே பேசினான்? யூத பாஷையிலே. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 56. உமது அடியாரோடே டேஸ் பாஷையிலே பேசும் என்று எலியாக்கீமும் செப்னாவும் யோவாகும் ரப்சாக்கேயிடம் கூறினர். சீரிய பாஷையிலே பேசும் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 57. ரதங்களோடு டேஸும் வருவார்கள் என்று எகிப்தையா நம்புகிறாய் என்று ரப்சாக்கே கேட்டான். குதிரை வீரரும் வருவார்கள் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 58. இந்த தேசத்திற்கு விரோதமாய் போய் அதை அழித்து போடு என்று கர்த்தர் தன்னோடே சொன்னதாக கூறியது யார்? சனகெரிப் உரைப்பதாக ரப்சாக்கே கூறினான். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 59. யாருடைய செவிகள் கேட்க எங்களோடே யூத பாஷையிலே பேச வேண்டாம் என்று எலியாக்கீமும் செப்னாவும் யோவாகும் ரப்சாக்கேயிடம் கூறினர்? அலங்கத்தில் இருக்கிற ஜனத்தின் செவிகள் கேட்க. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 60. யார் உங்களை வஞ்சியாதபடி பாருங்கள் என்று அசிரியா ராஜா உரைப்பதாக ரப்சாக்கே கூறினான்? எசேக்கியா உங்களை வஞ்சியாதபடி பாருங்கள் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 61. ரப்சாக்கே யூத பாஷையிலே டேஸ் சத்தமாய் அசிரியா ராஜாவாகிய டேஸ் வார்த்தையை கேளுங்கள் என்று கூறினான். உரத்த சத்தமாய் மகாராஜாவுடைய வார்த்தையை கேளுங்கள் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 62. கர்த்தர் நம்மை டேஸ் தப்புவிப்பார் என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடங்கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்வதாக ரப்சாக்கே சொன்னான். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 63. யாருடைய சொல்லை கேளாதிருங்கள் என்று ரப்சாக்கே ஜனங்களிடம் கூறினான்? எசேக்கியாவின் சொல்லை கேளாதிருங்கள் என்று. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 64. நீங்கள் என்னோடே டேஸ் ஆகி டேஸோடே என்னிடத்தில் வாருங்கள் என்று எசேக்கியா போதனை செய்தால் செவி கொடாதிருங்கள் என்று ரப்சாக்கே கூறினான். ராசியாகி காணிக்கையோடே. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 65. டேஸில் யாராவது தங்கள் தேசத்தை அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததுண்டோ என்று ரப்சாக்கே கேட்டான்.
ஜாதிகளுடைய தேவர்களில் யாராவது. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 66. அவனவன் தன் தன் டேஸ் தண்ணீரை குடியுங்கள். கிணற்றின் தண்ணீரை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 67. ரப்சாக்கேவுக்கு ஒரு வார்த்தையும் பிரதியுத்தரமாக சொல்லாமல் மௌனமாயிருந்தவர்கள் யார்? ஜனங்கள். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 68. ரப்சாக்கேவுக்கு மறு உத்தரவு சொல்ல வேண்டாம் என்று ஜனங்களுக்கு கட்டளையிட்டது யார்? எசேக்கியா. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 69. ரப்சாக்கேயின் வார்த்தைகளை எசேக்கியாவுக்கு தெரிவித்தவர்கள் யார்? எலியாக்கீம், செப்னா மற்றும் யோவாக். 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 70. எலியாக்கீம், செப்னா, யோவாக் என்பவர்கள் டேஸ் கிழித்து கொண்டு டேஸின் வார்த்தைகளை எசேக்கியாவுக்கு தெரிவித்தார்கள். வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரப்சாக்கேயின் வார்த்தைகளை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 71. எப்படிப்பட்ட தேசம் சீமை என்று அழைக்கப்பட்டது? தானியமும் திராட்சை தோட்டமும் உள்ள தேசம், அப்பமும் திராட்சரசமும் உள்ள தேசம், ஒலிவ எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். 2 ராஜாக்கள் 18:31. கேள்வி எண் 72. எந்த பட்டணங்களின் தேவர்கள் சமாரியாவை அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததில்லை என்று ரப்சாக்கே கூறினான்? ஆமாத், அர்பாத், ஏனா, செப்பர்வாயிம் மற்றும் ஈவாப். 2 ராஜாக்கள் 18:34. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா எந்த வேத பகுதியிலேருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.